பிரியமான சகோதரங்களே, பொதுக்காலத்தினுடைய இருபத்தைந்தாம் ஞாயிறு தினத்திலே இறைவனுடைய வார்த்தைகளை நாங்கள் சிந்திக்க இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பளித்திருக்கிறார். இன்றைய நற்செய்தியின் குறுகிய வாசக பகுதியை உங்களுக்காக வாசிக்கிறேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, வசனங்கள் பத்து முதல் பதிமூன்று வரை. இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராய் இருப்பார். மிக சிறியவற்றில் நேர்மை அற்றவர் பெரியவற்றிலும் நேர்மை அற்றவராய் இருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராய் இருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்குரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? இந்த எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான சகோதரங்களே, நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. இன்றைய முதல் வார்த்தையிலே நாங்கள் பார்க்கிறோம், வெள்ளிக்காசுக்கு ஏழைகளையும் இரு காலணிக்கு வறியோரையும் வாங்கலாமா என்று ஆமோஸ் கேட்கிறார். இந்த இரு வார்த்தைகளையும் பார்க்கிற பொழுது, மேலும் பல்லவியை நாங்கள் பார்க்கிற பொழுது, ஏழைகளை தூக்கிவிடும் ஆண்டவரை போற்றுங்கள். இன்றைய உலகிலே எது அவசியமானது, எது முக்கியமானது என்றால் நிச்சயமாக முதலிலே வருவது பணம், பொருள். இவைதான் மிக அவசியமாகிறது. இன்றைய நாட்களில் நாங்கள் கடை தெருவுகளுக்கு போகிறோம், பெரிய மோல்கள் இருக்கிறது, அங்கெல்லாம் நாங்கள் பொருட்களை வேண்டுகிறோம், வேண்டி வேண்டி அடுக்குகிறோம். மணிக்கூட்டிலே பல வகையான மணிக்கூடுகள் இருக்கிறது, ஆடைகளிலே பல வகையான ஆடைகள் இருக்கிறது, செருப்புக்களிலே பல வகையான செருப்புக்கள் இருக்கிறது. ஒரு தடவை நான் ஒரு உறவினருடைய வீட்டுக்கு வெளிநாட்டில் சென்ற பொழுது, அந்த குழந்தையாக முதல் முதல் போட்ட செருப்பிலிருந்து இன்றைக்கு இருக்கிற செருப்பு வரை தன்னுடைய அறையிலே ஒரு பெரிய வட்டமான ஒரு ராக்கி ஒன்று செய்து அதிலே முதலிலே இருந்து கடைசி வரை போட்ட செருப்பை அடுக்கி வைத்திருக்கிறார், சப்பாத்துக்களை. இவ்வாறு பலருடைய எங்களுடைய ஒவ்வொரு வீட்டிலும் பார்த்தால் எங்களிடம் பல உடுப்புகள் இருக்கிறது, ஆடைகள் இருக்கிறது. இவ்வாறு இந்த பொருட்களை சேகரித்து வைப்பது பொருட்களை கொள்வனவு செய்வது, எவ்வளவுக்கு எவ்வளவு நாங்கள் பொருட்களை வேண்டுகிறோமோ அவ்வளவுக்கு அள அவ்வளவு நாங்கள் சமூகத்திலே செல்வாக்குள்ளவர்கள் அல்லது வசதி படைத்தவர்கள் என்பதை நாங்கள் மெய்ப்பிக்க எண்ணுகிறோம். இப்பொழுது ஆன்லைனிலே நாங்கள் பொருட்களை வேண்டுகிறோம். நான் சில வேளையில் சிந்திப்பது உண்டு, எங்களுடைய அந்த சகோதரங்கள் சகோதரிகள் ரோடு நாங்கள் கடைக்கு போயிருக்கிறேன். அந்த வேளையில் அவர்கள் ஒரு கடையிலிருந்து பல கடைக்கு போவார்கள். ஒரு உடுப்பும் அவர்களுக்கு பிடித்ததாக இருக்காது. ஆனால் இந்த ஆன்லைனிலே அவர்கள் பார்த்து ஒரே ஒரு உடுப்பை பார்த்து உடனடியாக அதை பெற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று எண்ணுகிற பொழுது அதில் எவ்வாறு அவர்களுடைய சிந்தனை மாறி இருக்கிறது. அந்த ஆன்லைன் ஷாப்பிங் என்பது இன்றைக்கு எங்களிடம் பலரிடம் அதிகரித்திருக்கிறது. நான் ஆன்லைனில் வேணான் இந்த உடுப்பு என்று சொல்வதில்லை. ஆகவே இன்று எங்களுடைய சமூகத்திலே பொருள் அல்லது இந்த வசதி இவை மிக முக்கியமானவையாக பேசப்படுகிற இந்த சூழ்நிலையில் நாங்கள் எதை எதை நோக்கி எங்களுடைய பயணம் இருக்கிறது என்பதையும் நாங்கள் அவசியமாக சிந்திக்க இறைவன் எங்களை அழைக்கிறார். எங்களுடைய பயணங்களிலே எதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம்? நாங்கள் விரும்புவது என்ன, விரும்பாமல் இருப்பது என்ன? நான் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் முப்பதாம் நாள் யாழ் நகரிலிருந்து பெருந்தொகையாக அந்த இரவிலே மக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். அங்கு இராணுவம் முன்னேறி கொண்டிருப்பதனால் அத்தனை மக்களும் யாழ் குடாநாட்டிலிருந்து நாங்கள் வெளியேறினோம். அந்த நாவக்குழி பாதையாலே தான் செல்ல வேண்டியிருந்தது. அரியாலையிலிருந்து நாவக்குழி பாதைக்கு ஒரு இரவு நாங்கள் பயணிக்க வேண்டியிருந்தது. அதிகாலையில் தான் பலர் அந்த நாவக்குழி பாலத்தை தாண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அவ்வளவு அதிகமான மக்கள் நாங்கள் செல்ல முடி சிறிய பாதையினால் செல்ல, ஒடுக்கமான பாதையினால் செல்ல வேண்டியிருந்தது. அந்த வேளையிலே அந்த பாதை கங்கால் நாங்கள் சென்ற பொழுது எனக்கு அறிமுகமான நன்கு தெரிந்த ஒருவர், ஒரு வியாபாரி, நல்ல பணம் படைத்தவர் சொன்னார், பிரதர், என்னுடைய பாக்கெட்டில் ஒன்பது லட்சம் ரூபாய் இருந்தது, ஆனால் ஒரு குடிக்க ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்கவில்லை. அந்த ஒன்பது லட்சம் ரூபாய் எனக்கு பிரயோசனமற்றதாக இருந்ததென்று அந்த நாங்கள் நாவக்குழி பாலத்தை தாண்டி நாவக்குழி சந்திக்க போகிற பொழுது அவரை சந்தித்த வேளையில் அவர் சொன்னார். அது இன்றும் என்னுடைய மனதில் இருக்கிறது. நான் ஒரு சிறுவனாக இருந்த பொழுது நான் அறிந்த ஒரு விடயம், ஒரு அம்மா ஒருவர் மரணித்து கொண்டிருந்தார். அவருடைய உயிர் அவருடைய உடலை விட்டு பிரியவில்லை. பலரும் அங்கு கூடியிருந்தார்கள். ஆனால் பல நாட்களாக அவருடைய உயிர் ஊசலாடி கொண்டே இருந்தது, பிரியவே இல்லை. அப்பொழுது விஷயம் விளங்கிய ஒருவர் என்று சொல்லப்பட்டவர், விஷயம் விளங்கின ஒரு ஆள் என்று சொல்லப்பட்டவர் வந்தார். ஒரு குவளை எடுத்தார். அதிலே ஒரு மோதிரம், அவர் இந்த அம்மாவோட கையில் இந்த மோதிரத்தை கழட்டினார், அதுக்குள்ளே போட்டார். கொஞ்சம் தண்ணீரை ஊற்றினார், கலக்கினார். பேருந்து கொஞ்சம் மண் ஏதோ போட்டார், கலக்கினார். போட்டு சொன்னார் அந்த அம்மாட்ட, மோதிரத்தை வெளியே எடுத்துட்டு இந்த மோதிர தண்ணியும் மண் தண்ணியும் என்று கொடுத்தார்.
அம்மா குடித்தா ஒரு முறை குடிக்க குடித்த உடனேயே அவருடைய உயிர் அந்த உடலை விட்டு பிரிந்தது. ஏனென்றால் அவருடைய பற்று அந்த தன்னுடைய தங்க ஆபரணங்களிலும் அந்த மண்ணிலும் இருந்தது என்று பெரியவர்கள் பேசிக்கொண்டதை நான் அவதானித்தேன். இவ்வாறு எங்களுடைய பலருடைய வாழ்வுகள் எங்கெல்லாம் ஊசலாடுகிறது என்றால் அழிந்து போகிற சொத்திலே தான். நாங்கள் பிறக்கிறோம் ஒன்றுமில்லாமல், இறக்கிறோம் அடக்கம் செய்யப்படுகிறோம் ஒன்றுமில்லாமல் தான். நாங்கள் அடக்கச் சடங்குகளுக்கு போய் நிற்கிற பொழுது நான் பார்க்கிற பல வேடிக்கைகளை பார்த்திருக்கிறேன். அந்த நகையை ஒவ்வொருவர் கலட்டுவார்கள், அந்த உடலத்தில் இருக்கிற நகைகளை. ஒரு தடவை எல்லாரும் கலட்டி விட்டார்கள், ஒரு பிள்ளைக்கு ஒன்றுமே கிடைக்கல. அந்த அம்மாவோட கையில் அந்த வட்டியை கொடுக்குற அம்மா, ஆனால் அவரோட கையில் இப்போ ஒரு நூல் சேமாலை ஒன்று தான் இருக்குது. அந்த ம அந்த அம்மா எவ்வளவு ஆயிரம் லட்சம் ரூபாய்களை தன்னுடைய கரங்களால் எண்ணி எண்ணி கொடுத்திருப்பார், வட்டி வேண்டி இருப்பார். இப்பொழுது அவருடைய கரத்தில் எஞ்சி இருந்தது ஒரு நூல் சேமாலை, அந்த ரேடியம் சேமாலை தான். அப்போ அந்த சேமாலை ஒருவர் எடுக்க போனார். இப்போ நான் சொன்னேன், இதையாவது விடுங்களேன், அந்த அம்மா கொண்டு போகட்டும். இருக்கைக்க சொன்னாவோ தெரியல, அட்லீஸ்ட் இப்பயாவது அந்த அம்மா கொண்டு போகட்டும்னு சொல்லி அந்த சேமாலையோடு அந்த அம்மாவை புதைக்க நாங்கள் தனித்தோம். பிரியமான சோழங்களை, இன்றைய முதல் வார்த்தை நாங்கள் பார்க்கிற பொழுது இறைவாக்கினர் ஆமோசனுடைய நூலிலிருந்து நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஏழைகளின் நண்பனாகிய இந்த இறைவாக்கினர் ஆமோஸ் இன்று இறைப்பணி ஆற்றுகிற, இறைவாக்குரைக்கிற எங்கள் அத்தனை பேருக்கும் அவர் ஒரு பெரும் சவாலான ஒரு மனிதர். தன்னுடைய வாழ்வை அந்த ஏழைகள் சார்பாக குரல் எழுப்பியவர். வறியோரை நசுக்கி நாட்டிலுள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே என்று சொல்லி அந்த அழிக்கிறவர்களுக்கு எதிராக இறைவார்த்து உரைத்தவர். நாம் தானியங்களை விற்பதற்கு அமாவாசை எப்பொழுது முடியும்? கோதுமையை நல்ல விலைக்கு விற்பதற்கு ஓய்வு நாள் எப்பொழுது முடியும் முடிவரும்? மரக்காலை சிறியதாக்கி எடைக்கல்லை கனமாக்கி கள்ள தராசினால் மோசடி செய்யலாம் என்று திட்டமிடுகிற அந்த வணிகர்களுக்கெல்லாம் அவர் பேரடியாக இறைவனுடைய வார்த்தையை உரைத்தார் என்பதை நாங்கள் பார்க்கலாம். ஆகவே அந்த ஏழைகளை நசுக்கி ஏழைகளை துன்புறுத்தி பணம் சம்பாதிக்கிற பலரை நாங்கள் சமூகங்களிலே பார்க்கிறோம். அவர்கள் சம்பாதித்த பணம் இறுதியில் அவர்களோடு செல்லுமா என்பதுதான் அடுத்த கேள்வியாக இருக்கிறது. தொடர்ந்து சொல்வார், ஆண்டவர் யாக்கோபின் பெருமை மீது ஆணையிட்டு கூறுகின்றார், அவர்களுடைய இந்த செயல்களுள் ஒன்றையேனும் நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்று இறைவன் உரைப்பது அங்கு சொல்லப்படுகிறது. ஆகவே எங்கள் வாழ்விலே நாங்கள் பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா, மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? நான் இந்த வார்த்தைகளை, இன்றைய நாள் வார்த்தைகளை நான் பார்த்த பொழுது என்னுடைய மனதிலே ஒரு கேள்வி, எங்களுடைய மறை மாவட்டங்களிலே ஏழைகளுக்கான என்ன ஒரு ஆரோக்கியம் இருக்கிறது? இன்று நாங்கள் போரிலே எத்தனை பேரை இழந்தோம், எவ்வளவு வடுக்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். காணாமல் போட்ட போனவர்கள், செம்மணியிலே புதைக்கப்பட்டு நாங்கள் எடுத்து கொண்டிருக்கிற சிதிலங்கள் எத்தனை நூறை தாண்டி விட்டது. அல்லது சிறையிலே வாடுகிறவர்கள் எத்தனையோ பேர் மத்தியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கனமான சூழ்நிலையில் எமது திரு அவை என்ன திட்டத்தை முன்மொழிந்திருக்கிறது, அல்லது போரிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக என்ன திட்டத்தை நாங்கள் முன்மொழிந்தோம் என்றால் அது கியூடே கரிதாசனுடைய ஒரு சில திட்டங்களை தவிர எமது திட்டங்கள் எத்தனை இருந்தது என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. சில வேளைகளில் எங்களுடைய சபைகள், எங்களுடைய ஆலயங்கள், எங்களுடைய பங்குகள் அல்லது எங்களுடைய மறை கோட்டங்கள் என்றெல்லாம் நாங்கள் விரிந்து பார்க்கிற பொழுது ஏழைகள் சார்பான திட்டங்கள் எம்மிடம் எது இருக்கிறது? நாங்கள் அமைத்த ஒரு அமைப்பை தவிர அது ஒரு ப்ராஜெக்ட் நிறுவனமாக இருக்கிறது, திட்டங்களை முன்மொழிந்து செயற்படுத்தும் நிறுவனமாக அதுவும் இருக்கிறது. அதை தாண்டி எங்களுடைய மண்ணிலே ஏழைகளுக்கான, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, உரிமை வாழ்வு இழந்திருக்கிற மக்களுக்காக, துன்புறுகிற மக்களுக்கான என்ன திட்டங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்றால் அங்கு பெரிய கேள்விதான் இருக்கிறது. சில வேளைகளிலே நாங்கள் பணத்துக்காக மக்களை, குருக்களை நாங்கள் எவ்வளவு துன்புறுத்துகிறோம் என்பதை நாங்கள் அன்றாடம் அறிகிறோம். அது மறை மாவட்டத்திலிருந்து எங்களுடைய பங்குகள், ஆலயங்கள் வரை அந்த துன்புறுத்தல்கள் மிக நீண்டு செல்வதை நாங்கள் அவதானிக்கிறோம். சில வேளைகளில் நாங்கள் அந்த ஒலிபெருக்கிகளையும் விளக்குகளையும் போடுவதற்காக எத்தனையோ ஆயிரங்கள், லட்சங்களை செலவு செய்கிறோம். அந்த பங்கில் இருக்கிற ஒரு குடும்பத்திடம் ஒரு ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் வசூலிக்கிறதுக்காக அவர்களை எவ்வளவு தூரம் துன்புறுத்தி இந்த கொண்டாட்டங்களை செய்கிறோம் என்பதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. சில வேளைகளிலே மரித்த ஒருவர் காக அந்த அடிக்கிற மணி, அதில் எவ்வளவு கேடான செயல்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த மணி அடிக்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் கோயிலுக்கு காசு கட்டி இருக்க வேண்டும். அவர்கள் புதைக்கப்பட வேண்டுமாக இருந்தால் அவர்கள் கோயிலுக்கு காசு கட்டி இருக்க வேண்டும் என்று பணத்துக்கு அதீத முக்கியத்துவம் கொடுத்து மனிதர்களை புறம் தள்ளுகிற நிலை எங்களுடைய மண்ணிலே, மறை மாவட்டத்திலே, ஆலயங்களிலே, பங்குகளிலே மிக கேவலமாக பின்பற்றப்படுகிறது என்பதை எவருமே மறுக்க முடியாது. சில பங்குகள் சில இடங்களில் அது மறை மாவட்டத்திலும் இருக்கிறது. சில குருக்கள் பட்டு படுகிற அந்த வேதனைகளை நாங்கள் அவதானிக்கிறோம். பணத்துக்காக பல குருக்கள் துன்புறுத்தப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். எத்தனையோ ஆண்டுகள் மறை மாவட்டத்துக்காக பணி செய்தவர்கள் சில வேளைகளில் நோயிற்றிருக்கிற பொழுது அவர்கள் மட்டில் இருக்கிற கரிசனை என்ன என்று பார்த்தால் மிகுந்த துன்பம் தருகிறது. சில வேளைகள் எங்களுடைய ஆலயங்களிலே பணியாற்றுகிற குருக்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற தாபரிப்பு எவ்வளவு என்று நாங்கள் அவதானிக்கலாம்.
ஒரு பிரசங்கியார் வந்து பிரசங்கம் செய்கிற பொழுது அவருக்கு திருவிழாவுக்காக கொடுக்கிற தொகையும், ஒரு பங்கிலே இருந்து பணியாற்றுகிற பங்கு குருவானவருக்கு கொடுக்கிற அந்த தொகைக்கும் இடையில் எவ்வளவு பாரபட்சம் இருக்கிறது என்றும் நாங்கள் பார்க்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். அதைவிட எங்களுடைய சமூகங்களை நாங்கள் பார்க்கிறோம். எவ்வளவு தூரம் நாங்கள் பணத்துக்காக மனிதர்களை இழக்கிறோம். இன்றைய நற்செய்தியில நாங்கள் பார்க்கிற அந்த பணியாளர், அவன் ஒரு மதிநுட்பம் உள்ளவனாக அவன் தான் தன்னுடைய பொறுப்பாளரினால் அவன் வீட்டுக்கு அனுப்பப்படக்கூடிய சூழ்நிலையிலே வெளியே சென்றால் அவனால் உழைக்க முடியாது, மண்வெட்டவும் முடியாது, சுமை சுமக்கவும் முடியாது. ஆகவே எவ்வாறு அவன் சீவிப்பது என்பதை, வாழ்வது என்பதை அவன் எண்ணி பார்க்கிறான். எனவே தான் அவர் திட்டமிடுகிறான். தன்னிடம் அந்த பணி கடன் வேண்டிய அனைவரையும் கூப்பிட்டு அந்த கடன் பத்திரத்திலே மாற்றங்களை விரைவாக செய்கிறான். எண்பதை ஐம்பதாக்குகிறான், ஐம்பதை முப்பதாக்குகிறான். இவ்வாறு மாற்றங்களை செய்து அங்கு அவன் வெளியே செல்லுகிற பொழுது அவனை பராமரிக்க, அவனுக்கு வேலை கொடுக்க அங்கு ஆட்கள் இருப்பதை அவன் உறுதி செய்து கொள்ளுகிறான். பிரியமான சோரங்களே, அவன் சொத்தின் ஊடாக மனிதர்களை சம்பாதிக்கிறான். நாங்கள் மனிதர்களை இழந்து சொத்துக்களை சம்பாதிக்கிறோம் என்றால் எங்களுடைய வாழ்வு இறையரசுக்கு எதிரான வாழ்வாக இருக்கிறது. அது பொறுப்பானவர்களாக இருந்தால் என்ன, அடிமட்டத்தில் இருந்தால் என்ன, பெரிய நிலையில் இருந்தால் என்ன, கீழ்நிலையில் இருந்தால் என்ன, நாங்கள் மனிதர்களை சம்பாதிக்க முயல்வோம். இதன் வழியாக சொத்துக்கள் மனிதர்களை சம்பாதிப்பதற்கான ஒரு ஊடகமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். ஆகவே இந்த சொத்துக்கள் மட்டில் எங்களுக்கு ஒரு பற்றற்ற நிலை இருக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த இறையரசுக்குள்ளே நாங்கள் செல்ல வேண்டுமாக இருந்தால் ஒரு ஆன்மீக ஏழ்மை அவசியம் என்பதை புனித இஞ்ஞாசியர் சொல்வார். ஆகவே அந்த ஆன்மீக ஏழ்மை எங்களிடம் இருந்தால்தான் அது தாழ்மையை கொண்டு வரும், அது எளிமையான வாழ்க்கையை கொண்டு வரும். ஆகவே அந்த வாழ்க்கை முறைதான் இறையரசுக்கான வாயில் என்பதை அவர் மிக தெளிவாக தன்னுடைய அந்த முப்பது நாள் தியானங்களிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே பிரியமான சகோதரங்கள், எங்கள் வாழ்வில் பொருள்கள், சொத்துக்கள் இவற்றுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து மனிதரை இழக்காமல் வாழ இன்றைய நாள் எம்மை அழைக்கிறது. இந்த சொத்துக்கள் அவசியமானவை, ஆனால் அதிலே பற்றற்ற ஒரு வாழ்க்கை வாழ முயலுவோம். அந்த சொத்து தான் எங்களுடைய வாழ்க்கை என்று வாழாமல் இந்த சொத்துக்கள் எங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு, பிறரையும் அழைத்துச் செல்வதற்கு ஒரு ஊடகமாக இருக்கிறது என்பதை எண்ணி பார்ப்போம். எங்களுடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கிற பொழுது அவர் எவ்வாறு ஏழைகள் மட்டிலே மிக ஒரு அக்கறை உள்ளவராக இருந்தார்.
அவை அவரைப் போல நாங்களும் வாழ எத்தனிப்போமாக இருந்தால் நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது என்ற நற்செய்தியின் வார்த்தை எங்களை ஒரு புதிய வாழ்வுக்கு அழைத்து செல்லுகிறது. எனவே இந்த ஞாயிறு தொடக்கம் நாங்கள் பொருட்களில் செல்வத்தில் பற்றற்றவர்களாக, நம்மோடு வாழுகிற சக மனிதர்களோடு அன்புள்ளவர்களாக நாங்கள் வாழ முயல்வோம். இறைவனுடைய ஆசீரை அதன் வழியாக பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். இறைவனுடைய ஆசீர் உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக. ஆமேன்.